Hi friends, Dinesh Kumar diamond director. நான் வெஸ்டீஜில் வந்து ஜாயின் பண்ணி கிட்டத்தட்ட வந்து ஒரு 4 வருஷம் நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இப்போ நான் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா துபாய் க்ரூஸில் வந்து இருக்கேன், க்ரூஸ் ஷிப்பில் வந்து இருக்கேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த ஒரு வாய்ப்பு கொடுத்த என்னுடைய அப்ளைன்ஸ் எல்லாருக்குமே வந்து நான் thank பண்ணிக்கிறேன். எனக்கு மேலே வந்து பிரபாகரன் கிரவுண்ட் டைரக்டர் இருக்காங்க, அதுக்கடுத்து Saravanan sir top leader DUCD அவங்க இருக்காங்க. எல்லாருக்குமே வந்து நான் thank பண்ணியிருக்கேன். வெஸ்டீஜுக்குமே வந்து முக்கியமாக thank பண்ணியிருக்கேன். ஏன்னா இவங்கெல்லாம் இல்லை, வெஸ்டீஜ் இல்லை, அப்ளைன்ஸ் இல்லைன்னா நான் வந்து கண்டிப்பாக இங்கே இல்லை. நான் எங்கே இருந்திருப்பேன்னா எம்ஃபில் முடிச்சுட்டு ஏதோ ஒரு ஸ்கூலில் இல்லை காலேஜில் வந்து நான் ஒர்க் பண்ணிட்டு இருப்பேன். ஒரு 20,000 30,000 சேலரிக்கு வந்து ஒர்க் பண்ணிட்டு இருப்பேன். இங்கே முக்கியமான விஷயம் நம்ம வந்து பார்க்க வேண்டியது என்னென்னா, இன்றைக்கி நம்ம வந்து வெளியில் எந்த ஒரு ஒர்க் பண்ணாலுமே நீங்கள் வந்து ஒரு 50,000 இல்லை 1 lakh income பண்ணாலுமே இந்த மாதிரி வந்து ஒரு லக்ஸுரியான வந்து ஒரு லைஃப்ன்றது கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா என்னுடைய அப்பா அம்மாவும் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர் தான். அப்பா ரிட்டையர் ஆகிட்டார், அம்மா வந்து ஒர்க்கிங்கில் இருக்காங்க. 1 lakh மேலே இன்கம் பண்ணாலுமே இந்த மாதிரி ஒரு விஷயம் வெளியில் வந்து, அதாவது நான் கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 ஃபாரின் ட்ரிப் வந்து நான் போயிட்டு வந்திருக்கேன். தாய்லாந்து போயிட்டு வந்துட்டேன், வியட்நாம் வந்து நான் போயிட்டு வந்துட்டேன். இப்போ இது வந்து 3வது என்னுடைய ஃபாரின் ட்ரிப்பு கம்ப்ளீட் பண்ணிட்டு இன்னோட வந்து கம்ப்ளீட் ஆகுது. இப்போ நெக்ஸ்ட் வந்து நாங்கள் ஏர்போர்ட்டுக்கு வந்து போக போகிறோம். அன்றைக்கி டே வந்து இன்றைக்கி வந்து February 7, 2025 இருக்கேன். ஆக்சுவலாக வந்து நான் வியட்நாம் வந்து மார்ச் 3 வந்து வியட்நாம் வந்து நான் போயிருந்தேன். அந்த 1 இயர் கம்ப்ளீட்டே ஆகலை, அதுக்குள்ளே இன்னொரு ஃபாரின் ட்ரிப். அதாவது வந்து வருஷத்தில் நான் வெளியே எங்கேயாவது போகணுன்னா கூட இந்த ஊட்டியோ இல்லை இந்த கொடைக்கானல் போகணுன்னா கூட வருஷத்துக்கு ஒரு முறை இல்லை 2 முறை இல்லை வந்து 2 வருஷம் 3 வருஷத்துக்கு ஒரு முறை கூட வந்து போகிறவங்க கூட இருக்காங்க. ஆனால் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்டீஜில் வந்து வருஷத்துக்கு 2-3 ஃபாரின் ட்ரிப் இருக்குது. இந்த வருஷத்துல வந்து நான் 2வது ஃபாரின் ட்ரிப் வந்து நான் வந்திருக்கேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜஸ்ட் ஒரு சில்வர் டைரக்டர் அப்படின்ற லெவல் ரீச் பண்ணாலே போதும், நீங்களுமே வந்து இதுக்கு வந்து எலிஜிபிள் ஆக முடியும். நான் வெஸ்டீஜ் மூலியமாக பார்த்தீங்கன்னா நான் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஹையஸ்ட் இன்கமாக இந்த வந்து 93,500 நான் இன்கம் பண்ணியிருக்கேன். இதே வந்து நான் நார்மல் லைஃப்பில் ஒரு ஸ்கூல் டீச்சராக இருந்ததுன்னா எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து கிடைச்சே இருக்காது. இந்த ஒரு இன்கம் வந்து உடனே பண்ணிருக்க முடியாது. ஓகேங்களா? அதே போல் நம்ம வந்து பிஸ்னஸில் பண்ணிட்டு வரும்போது அந்த ஸ்ட்ரகிள் அப்படின்றது இருக்க தான் செய்யும். எனக்குமே வந்து ஜாயின் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது, டஃப்பாக இருந்தது. எப்படி பண்ணுறது என்னன்னே புரியல. ஏன்னா என்னுடைய ஃபீல்டுக்கும் இதுக்கும் ஃபுல்லாகவே டிஃப்ரெண்ட். நான் கொஞ்சம் ஷை டைப் வேறு, பேசவே மாட்டேன். நம்மளால் பண்ண முடியுமா, அதெல்லாம் சரி வருமா அப்படின்றதெல்லாம் எனக்கு யோசித்தேன். கூட இருக்கவங்களாம் டிஸ்கஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து டிமோட்டிவேட் பண்ணாங்க, அதெல்லாம் சரி வராது வேணாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி ஓகே என்னதான் இருக்குன்னு பார்க்கலாம், நல்லா இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்ற மாதிரி நான் அதையும் திங்க் பண்ணேன். அதே போல் நான் வெஸ்டீஜில் ஜாயின் பண்ணி அந்த 5% லெவலில் இருக்கும்போது நான் இதே ஒரு இந்த க்ரூஸ் ஷிப்பில் போயிருந்த ஒரு வீடியோ வந்து நான் பார்த்துருந்தேன் யூடியூப்பில். இந்த மாதிரி கூட இங்கே இருக்கா, வெஸ்டீஜில் வந்து பண்ண முடியுமா, பரவாயில்ல இது நம்மளால் போக முடியுமா, நம்மளும் ட்ரை பண்ணால் பண்ண முடியுமான்னு நான் யோசித்தேன். அன்னைக்கு அந்த இடத்துல வந்து நான் போட்ட ஒரு விதை இன்னைக்கு வந்து அதே ஒரு இடத்துல அந்த ஒரு ஷிப்பில் க்ரூஸ் ஷிப்பில் நான் இப்போ என்னுடைய ட்ராவல் அப்படின்றது இருக்குது. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதெல்லாம் வந்து உண்மையிலே வந்து இந்த டைட்டானிக் படம்லாம் வந்து பார்த்துருப்போம். அந்த ரூம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கண்டினியூஸாக ஃபுல்லாக நீட்டாக இருக்குது. அப்படியே ரூம்லாம் ஃபுல்லாகவே ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தது. இந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் வந்து வெளியில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இல்லை நான் 1 lakh income பண்ணுறேன், வெளியில் பண்ணிட்டு தான் இருக்கிறேன்னு இருந்தாலுமே இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து உங்களால் பண்ண முடியுமான்னு யோசிச்சு பாருங்க. இங்கே இது வந்து பாசிபிள். எங்கன்னா வெஸ்டீஜில் வந்து பாசிபிள். ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வெஸ்டீஜை வந்து எல்லாமே பார்த்துக்குவாங்க. உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் எந்த ஒரு இதுவுமே வந்து இல்லாமல் அவங்க வந்து பார்த்துக்குவாங்க. உள்ளே ஜாயின் பண்ணி என்ன விஷயம் பண்ணணுமோ அந்த விஷயத்தை கண்டினியூஸாக பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். பிரேக் பண்ணக்கூடாது. என்ன விஷயம் பண்ணக்கூடாதோ அதை பண்ணவே கூடாது. அதை வந்து நீங்கள் கிளியராக கேட்டுக்கிட்டாலே போதும், உங்களுக்கு வந்து கிளியராக எல்லாமே வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. இதே வாய்ப்பு தான் உங்களுக்குமே கிடைச்சிருக்கு. நான் ஜாயின் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷம் நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இப்போ வந்து நான் ஸ்டார்ட் பண்ணலாமா பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா கம்பெனி வந்து 2030க்கு மேலே எப்படி இருக்க போகிறாங்கன்றதெல்லாம் ஒரு பிளான் வந்து போட்டு வச்சிருக்காங்க. பயங்கரமான ஒரு growth நோக்கி போயிட்டு இருக்கு. சூப்பரான ஒரு இண்டஸ்ட்ரிக்குள்ளே நம்ம இங்கே இருந்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? இன்னைக்கு நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க, இப்போ 5ல இருக்கீங்க, இல்லை வந்து அடுத்த ஒரு லெவலில் இருக்கீங்கனாலுமே உங்களுக்குமே வந்து இந்த ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக வந்து உங்களால் அச்சீவ் பண்ண முடியும். அதனால் எடுத்து பண்ணுங்கள், ஸ்பீடாக பண்ணுங்கள், உங்களோட அப்ளைனோட சப்போர்ட் எடுத்துக்கங்க. கண்டிப்பாக உங்களாலையும் சக்ஸஸ் பண்ண முடியும். Thank you, wish you well.